نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. அன்பு நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானில் ஒவ்வொரு நபிமார்களுக்கு சலாம் சொல்கிறான். சலாமுன் அலா இப்ராஹிம், இப்ராஹிம் நபிக்கு சலாம் உண்டாகட்டும். சலாமுன் அலா மூசா, மூசா அலைஹி சலாத்துக்கு சலாம் உண்டாகட்டும். சலாமுன் அலா இல்யாசீன், இல்யாஸ் அலைஹி சலாம் அவர்களுக்கு சலாம் உண்டாகட்டும். ஆனால் நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் சலாம் சலவாத்து சொல்லும் போது அந்த முறையை விசேடப்படுத்தி வேறொரு முறையில் சொல்கிறான். இன்னல்லாஹ வ மலாயிகதஹு யுஸல்லூன அலன் நபி. வெறுமனே நபியின் மீது சலாம் உண்டாகட்டும் சலவாத்து உண்டாகட்டும் என்று சொல்லாமல் அல்லாஹ் அவனை கொண்டு ஆரம்பிக்கிறான். அல்லாஹ்வாகிய நான் நபிகள் நாயகத்தின் மீது சலவாத்து எனும் ரஹ்மத்தை சொல்கிறேன். வமலாயிகதஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் அனைவரும் நபிகள் நாயகத்துக்கு சலவாத்து சொல்லுகிறார்கள். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட ஒவ்வொருவரையும் பார்த்து அல்லாஹ் நமக்கு கட்டளை பிறப்பிக்கிறான். சல்லு அலைஹி வசல்லிமு தஸ்லீமா, நபிகள் நாயகத்தின் மீது சலவாத்து சொல்லுங்கள், சலாம் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கிறான். கண்ணியமானவர்களே, சலவாத்து என்பது ஒரு மனிதனுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய ஒரு அமலாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே அதிகம் செலவாத்து சொல்லி நபிகள் நாயகத்தின் சிபாரிசை பெற்றுக்கொள்ளும் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்ப்பானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.